கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, தேவ பிள்ளைகளே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். உங்களோடு கூட கர்த்தருடைய கரம் தங்கியிருக்கும். இந்த நாளிலும் கர்த்தர் உங்களை நடத்துவாராக. இந்த நாளிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற அவருடைய வார்த்தையாவது எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 12வது வசனத்திலே வாசிக்கிறோம். சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள். ஆம் தேவ பிள்ளையே, இங்கே கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம், பொல்லாத இருதயம். வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், இருதயமானது திருக்குள்ளதும் அது கேடுள்ளதுமாய் இருக்கிறது. விசுவாசம் உள்ளதான ஜனங்கள் அவ்விசுவாசத்திற்குள்ளே அவர்கள் கடந்து போனார்கள். மேலே இருக்கிற வார்த்தைகள், சங்கீதத்திலே சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் இங்கே கொடுக்கப்பட்டு இருக்கும். அவர்கள் 40 வருஷமாய், 40 வருஷமாய் என் கிரியையை கண்டும் அவர்கள் விசுவாசிக்கவில்லை. ஆகையால் நான் அவர்களை அரோசித்தேன், வெறுத்தேன். ஆமாங்க, கிரியைகளை கண்டும் விசுவாசியாதிருந்த சில கூட்டங்கள், பொல்லாத இருதயமுடையவர்கள். அப்போ இந்த இருதயம் எப்படி மாறிற்று? பொல்லாத இருதயமா மாறிற்று. கர்த்தர் மேல இருக்கிற நம்பிக்கை அற்று போயிற்று. அவ்விசுவாசங்கள் அவருடைய வாழ்க்கையில கடந்து வந்தது. இன்னைக்கு கர்த்தருக்குள்ள இருக்கிற நீங்க உங்க வாழ்க்கை விசுவாசத்துல உறுதியா இருக்கிறீங்களா? விசுவாசத்துல ஸ்திரமா இருக்கிறீங்களா? அவரை விட்டு விலகுவதற்கு ஏதுவான பொல்லாத இருதயம் உங்க வாழ்க்கையில கடந்து வருதா? பொல்லாத காரியங்கள் உங்களுக்குள்ள காணப்படுகிறதா? விசுவாசத்தை விட்டு வழி விலகி போக செய்வதற்கு பல மனிதர்கள் வருவார்கள், பல இடையூறுகள் காணப்படும், சுய காரியங்கள் நமக்குள்ள காணப்படும். இவைகளை கொண்டு நம்ம என்ன நினைக்கிறோம்? ஆண்டவரை விட்டு விலகிடணும், தேவனை விட்டு தூரம் போயிடணும், ஆண்டவரை விட்டு பிரிஞ்சிடணும், இப்படி பல விதங்களில் நம்ம யோசிப்போம். இல்லைங்க, என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் விசுவாசத்தை விட்டு வழி விலகி செய்கிறதான பொல்லாத இருதயம் உங்களுக்குள்ளே இராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கடைசி காலம், நாட்கள் பொல்லாதது. இப்படிப்பட்டதான இந்த காலங்களிலே தேவனுக்குள்ளே ஸ்திரமாய் இருப்பதற்கு ஏதுவான கிருபைகளை தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆதியிலே என்ன விசுவாசத்தோடு கூட கர்த்தருக்குள்ளே வந்தமோ முடிவு பரியந்தமும் கர்த்தருக்குள்ளே அதே விசுவாசத்தில் இருக்கட்டும், அதே விசுவாசத்தில் நிலைத்திருங்க. விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறது போல உங்கள் சந்ததி மாறிவிடாதபடிக்கு, அதில் மாறுபடுகிறவர்களாய் காணப்படாதபடிக்கு, விசுவாசத்தில் தரித்திருக்கிறவர்களாய், விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறவர்களாய் காணப்படுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை ஆசீர்வதித்து கிருபையாய் உங்களை வழி நடத்தி அவர் செல்வாராக. முற்றும் முடிய ரட்சிக்க அவர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பன், இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே கர்த்தருடைய ஆவியானவர் நீர் கிரியை செய்வீராக. ஆண்டவரே, விசுவாசம் இல்லாத மாறுபாடான சந்ததியே என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே, அப்படிப்பட்ட மாறுபாட்டான சந்ததியை விட்டு உம்முடைய பிள்ளைகள் விலகி வர, மாறுபட்ட இருதயத்தை விட்டு விலகி வர, விசுவாசத்தோடு கூட இருக்க, அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயங்கள் அவர்களை விட்டு விலகி போக ஜெபிக்கிறேன். மனதார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ பிள்ளையே, விசுவாசம் இல்லாத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருக்க வேண்டாம். ஆரம்பத்தில் என்ன விசுவாசத்தில் இருந்தோம், கடைசி வரையிலும் முடிவு பரியந்தம் கர்த்தருக்குள்ளே அதே விசுவாசத்தில் இருப்போம். தேவனாகிய கர்த்தர் முடிவு பரியந்தம் உங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். God bless you.